அனைவருக்கும் வணக்கம். உங்கள் TTkumar. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் திருப்பத்தூர் வந்திருந்தார். திருப்பத்தூர் வந்ததனுடைய நிகழ்ச்சியினுடைய நோக்கம் நலத்திட்ட உதவிகளும் அரசு மருத்துவமனையினுடைய புதிய கட்டிடங்கள் திறப்பதற்காக வருகை தந்திருந்தார். அன்று இரவு அவர் வருகை தரும் பொழுது கடுமையான போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருந்தது. வேலூரிலிருந்து வாணியம்பாடி மார்க்கமாக வருகின்ற பேருந்துகள் அனைத்தும் வாணியம்பாடியிலே நிறுத்தப்பட்டு கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் அளவுக்கு நடந்து வந்து திருப்பத்தூருக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதேபோல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருவண்ணாமலை மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய பேருந்துகள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டு பயணிகள் சிரமத்திற்குள்ளானார்கள். அது மட்டுமல்லாமல் அனைத்து விதமான போக்குவரத்துகளும் நிறுத்தப்பட்டது. அதே போன்று திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் பஸ் போக்குவரத்து முற்றிலுமாக முடக்கப்பட்டுவிட்டது. கடுமையாக திருப்பத்தூர் மக்கள் அனைவரும் போக்குவரத்தினால் பாதிக்கப்பட்டனர். அன்று இரவு திருப்பத்தூருடைய பயணியர் மாளிகையில் முதலமைச்சர் தங்கி மறுநாள் அரசு மருத்துவமனை கட்டிடங்களை திறப்பதாக செய்திகள் வந்தது. ஆனால் வருகை தந்த முதலமைச்சர் புதிய அரசு மருத்துவமனை கட்டிடங்களை திறக்காமலே சென்று விட்டார். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாயிலே கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்பட்டு ஆறு மாடிகள் கொண்ட கட்டிடங்களாக அதை கட்டி இருநூத்தி ஐம்பது படுக்கறைகள் வசதி கொண்ட அந்த கட்டிடங்களை ஆறு மாதத்திற்கு முன்பே முடிக்கப்பட்ட கட்டிடம் முதலமைச்சர் வந்து திறப்பதாக சொல்லியிருந்தார்கள். இன்றைக்கு மக்களுடைய வரிப்பணங்கள் வீணடிக்கப்பட்டு மக்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த மருத்துவமனை கட்டிடங்கள் உபயோகம் இல்லாமல் இன்றைக்கு இருக்கிறது. காரணம், திருப்பத்தூரிலே தினம்தோறும் புறநோயாளிகள் ஆயிரத்திற்கு மேற்பட்டோர் புறநோயாளிகளாக வந்து செல்கின்றனர். அதே போல அங்கு வருகை தருகின்ற நோயாளிகளுக்கு மருத்துவர்கள் பற்றாக்குறை, செவிலியர்கள் பற்றாக்குறை, உதவியாளர்கள் பற்றாக்குறை என இருந்து அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டமும் தருமபுரி மாவட்டத்திற்கும் பரிந்துரை செய்து ரெஃபர் செய்யப்பட்டு அந்த நோயாளிகளை அங்கு அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. மக்களுக்காக இருக்க வேண்டிய ஒரு அரசாங்கம் அந்த வழியாக சென்ற முதலமைச்சர் அந்த கட்டிடங்களை திறந்து வைத்திருந்தால் இன்றைக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு அது பயன்பட்டிருக்கும், மக்களுக்கு அது நன்மை பயத்திருக்கும். இந்த கட்டிடம் உடனடியாக திறக்கப்பட வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் திறக்காமல் சென்ற கட்டிடம் அமைச்சரை கொண்டோ மருத்துவமனை அலுவலர்களை கொண்டோ அந்த கட்டிடங்களை திறக்க வேண்டும். அப்படி திறக்காத பட்சத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்களிடத்திலும் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் அண்ணன் கே சி வீரமணி அவர்களிடத்தும் தெரிவித்து மிக பெரிய போராட்டத்தை நாங்கள் மக்கள் மன்றம் முன் வைப்போம். நன்றி.